1948ஆம் ஆண்டிலிருந்தே இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக இந்த நிலப்பகுதியில் தமிழ் மக்கள் தொடர்ச்சியான அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் இன ரீதியாக சந்தித்து வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அதன் உச்சக்கட்டமாக 2009ஆம் ஆண்டு மே கால பகுதியில் எங்களுடைய தமிழினம் உச்சக்கட்ட இனப்படுகொலையினை முள்ளிவாய்க்கால் நிலப்பகுதியில் சந்தித்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றளவும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகள் இந்த நிலப்பகுதியில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அனைவருக்கும் வணக்கம். தயாபரன் லைகர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர். அந்த வகையிலே இன்றைக்கு நாங்கள் வல்வெட்டித்துறை மண்ணில் எங்களுடைய உயிரிழந்த உறவுகளுக்காக அவர்களை நினைவுகூரும் முகமாக, அவர்களுடைய நினைவுகளை கடத்தும் முகமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை காய்ச்சி இந்த மக்களுக்கு பரிமாறி எங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவதற்காக இந்த மண்ணில் ஒன்று கூடியிருக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் 1948ஆம் ஆண்டிலிருந்தே இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக இந்த நிலப்பகுதியில் தமிழ் மக்கள் தொடர்ச்சியான அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் இன ரீதியாக சந்தித்து வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அதன் உச்சக்கட்டமாக 2009ஆம் ஆண்டு மே கால பகுதியில் எங்களுடைய தமிழினம் உச்சக்கட்ட இனப்படுகொலையினை முள்ளிவாய்க்கால் நிலப்பகுதியில் சந்தித்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றளவும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகள் இந்த நிலப்பகுதியில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உதாரணமாக சொல்வதாக இருந்தால் எங்களுடைய நிலப்பகுதிகள், தாயகத்தின் நிலப்பகுதிகள் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களாலும் அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியான தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளாலும் எங்களுடைய மாணவர்கள் புலனாய்வுத்துறையினுடைய பின்தொடர்கையாலும் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே இந்த இனத்தின் மீது இனப்படுகொலைகள் ஏவிவிடப்பட்டு கொண்டே இருப்பதாக அறிய முடிகின்றது. அந்த தொடர்ச்சியினை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இனம் வந்து உயிரிழந்த இந்த கதையினை, எங்களுடைய இனம் அழிக்கப்பட்ட வரலாற்றினை அடுத்த சந்ததிக்கு கடத்தும் முகமாக பல்கலைக்கழக சமூகமாக சில வேலை திட்டங்களை நாங்கள் இப்போது முன்னெடுத்துள்ளோம். அதன் முதற்கட்டமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை பல மாவட்டங்களிலும் காய்ச்சி எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வழங்கி உயிரிழந்த உறவுகளை நினைவுகூரும் முகமாக நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். இது மட்டும் இல்லாமல் வருகின்ற புதன்கிழமை 14ஆம் தேதி அளவில் எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக கட்டட தொகுதியினில் உயிரிழந்த உறவுகளுக்காக உதிரம் கொடுத்து உயிர் கொடுப்போம் என்ற ரீதியில் ஒரு இரத்த தான கொடை முகாம் ஒன்றையும் நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். இது மட்டுமில்லாமல் முள்ளிவாய்க்கால் கண்காட்சி ஒன்றினையும் எங்களுடைய உறவுகளை நினைவுகூரும் முகமாக நாங்கள் அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். இது மட்டுமில்லாமல் பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக எங்களுடைய மக்களிடத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோள் ஒன்றினை முன்வைக்கின்றோம். இந்த யுத்தத்தில் உயிரிழந்தது எல்லாமே எங்களுடைய உறவுகள் தான், எம்மவர்கள் தான். இந்த யுத்தத்தில் அப்பாவியான மக்கள் அதிகமாக படுகொலை செய்யப்பட்டனர். அதனை நினைவுகூர்ந்து இந்த காலப்பகுதியில், இந்த மே மாத காலப்பகுதியில், இந்த வாரம் முழுவதும் இதனை துக்க தினமாக, ஒரு துக்க வாரமாக தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்றே மாணவர் ஒன்றியமாக நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். எந்த ரீதியிலும் கேளிக்கை ரீதியான நிகழ்வுகளையோ இல்லாவிட்டால் இந்த நினைவினை அவமதிக்கும் வகையான ஏதாவது ஒரு செயற்பாட்டினையோ இந்த காலப்பகுதியில் தமிழ் மக்கள் தவித்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் உணர்வாக உரிமையுடன் கேட்டு நிற்கின்றோம். உங்களுடைய பிள்ளைகளாகத்தான் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். எங்களுடைய உறவுகளுக்கான நீதிகள் என்றாவது ஒரு நாள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறோம். நன்றி.
நீங்க 9ஆம் நம்பர், 9ஆம் நம்பர்.
எங்க கொண்டு கொடுக்குறது?
கஞ்சி காய்ச்ச போயிடும்.
ஆ, எங்க?
ஆல்ரெடியில காய்ச்சி போட்டு, ஆல்ரெடியில காய்ச்சி போட்டு இதுல கொடுத்துட்டு அப்படி அங்கே.
இங்க.